இந்த கொஸ்டினை பாருங்க. நீளம் மூன்று மீட்டர் மற்றும் விட்டம் இரண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? ஓகே, உருளைன்னு சொல்லிட்டாங்க. உருளை எனக்கு எப்படி இருக்கும்? ஓகேங்களா, இங்குள்ளது என்னது? ஆரம் அப்படி வந்துடும். ஆரம் மதிப்பு எனக்கு எவ்வளோ? ஏன்னா விட்டம் தான் ரெண்டு புள்ளி எட்டு, அப்போ ஆரம் எனக்கு எவ்வளோ? One point four. Okay, அடுத்து என்ன சொல்றாங்க? நீளம்னு சொல்றாங்க. நீளம்னா இப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்க நீளம்ங்கிறது எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஹச், உயரம். நீளம்ங்கிறது என்னது? உயரம். உயரம் மதிப்பு எனக்கு எவ்வளோ? மூணு மீட்டர். ஓகேவா, ஆரம் வந்து ஒன்று புள்ளி நாலு மீட்டர், உயரம் எனக்கு எவ்வளோ? மூணு மீட்டர். ஓகே, அடுத்து என்ன பார்க்குறப்போன்னா உருளை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படி. அப்போ இந்த என்ன பண்ணுவாங்க? உருளை வச்சு உருட்டுவாங்க. அப்படி தானே? என்ன உருளை வந்து என்ன ஆகும்? சுத்திட்டே போக போகுது. அப்போ ஒரு சுற்றுக்கு எவ்வளோ வரும்னு பார்க்கணும். ஸோ ஆக்சுவல் இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றும் போது என்ன ஆகும்? வலைபரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பரப்பு கண்டுபிடிக்கணும்? வலைபரப்பு தான் கண்டுபிடிக்கணும்னா அது வளைஞ்சு அப்படியே உருண்டு போக போகுது. அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? வலைபரப்பு தான் நான் கண்டுபிடிப்போம். ஓகே, ஏன்னா இந்த இப்படி போய் என்ன ஆகும்? ஸோ அப்படியே திரும்பி வரும், இப்படியே போய் இப்படியே வரும், ஸோ இப்படியே போய் இப்படியே வரும். ஓகேவா, இதே மாதிரி எத்தனை முறை? எட்டு சுற்று. ஓகேவா, இப்போ பாருங்க. அப்போ உருளையுடைய வலைபரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. அப்போ உருளையோட வலைபரப்பு கண்டு ஃபார்முலா அது டூ பை ஆர் ஹெச். ஓகேவா, இது வந்து ஒரு சுற்றுக்கு தான். அப்போ எட்டு சுற்றுனா இது எட்டால பெருக்குன்னா அவ்வளோதான்ப்பா. அப்போ எட்டு சுற்றுக்கு நம்ம டேட்டாவே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எட்டு இன்ட்டு இரண்டு இன்ட்டு பை மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு மதிப்பு எவ்வளோ? One point four into H உயர மதிப்பு எனக்கு எவ்வளோ? மூணு மீட்டர். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அடிக்கலாம். ஓரே ஏழு இங்கே அடிச்சோம்னா ஜீரோ பாயிண்ட் டூ. ஓகேவா, ஸோ மற்றெல்லாம் நம்பர் இப்போ இருக்கும், பாயிண்ட் டூ லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். எட்டு ரெண்டா பதினாறு, பதினாறு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இங்கே ஒரு மூணு. ஓகேவா, ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பெருக்கினா எவ்வளோ வரும்? பதினாறு. இந்த இருபத்தி ரெண்டையும் மூணையும் பெருக்குனா அறுபத்தி ஆறு. ஓகேவா, இப்போ பெருக்கினா எவ்வளோ வரும்? ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது. அப்போ ஆறு ஆறு. ஸோ கூட்டினா ஆறு பதினஞ்சு இங்கே ஒன்று பத்து. ஓகே, எவ்வளோ வருது? ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதை என்ன பண்ணுவோம்? ஜீரோ பாயிண்ட் கூட பெருக்கணும். அதாவது ரெண்டால் ஃபஸ்ட்டு பெருங்க, பாயிண்ட் ஒன்று கூட வச்சுக்கலாம். அப்போ எவ்வளோ வரும்? ஆயிரம்னா ரெண்டாயிரம், ஐம்பத்தாறுனா நூற்றி பன்னெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு. ஸோ ஒரு நம்முடைய பாயிண்ட் ஆன்சர் எவ்வளோ வரும்? இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு மீட்டர் ஸ்கொயர். ஸோ ஆன்சர் எது வரும்? எனக்கு ஆப்ஷன் செகண்ட் ஆன்சர் இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு. ஸோ நீங்கள் நல்லா மைண்ட் உண்டா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணணும். ஏன்னா இரநூத்தி பதினேழு பார்த்தா கிட்டத்தட்ட மூணு ஆப்ஷன் இருக்குது. நம்ம பாயிண்ட்ஸ்குள்ளே பின்னாடி உள்ளது என்ன பண்ணணும்? எடுத்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். மிஸ்டேக் பண்ண ஆன்சரே மாற வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, இப்போ வலைபரப்பு அப்படின்னா ஒரு சுற்று தான் வலைபரப்பு. நம்ம கேட்டதுனால எட்டு சுற்று கேட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? ஸோ வலைபரப்போட எட்டை பெருக்குனா எட்டு சுற்று எனக்கு கிடைச்சிடும், அவ்வளோதான். சரி, ஃபர்ஸ்ட் வலைபரப்பு கண்டுபிடிச்சிட்டு அது எட்டால பெருக்கினாலும் சரிதான், இல்லை டேட்டா அந்த ஃபார்மோட சேர்த்து எட்டால பெருக்கினாலும் சரிதான். எப்படின்னா நமக்கு என்ன வரும்? ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஸோ பெருக்கும் போது பொறுமையாக கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க.
ஸோ ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஸோ உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க சார், இந்த மெத்தட் எனக்கு பிடிச்சிருக்குங்க சார், இல்லை இந்த மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆன்சர் பண்ணலாம் சார். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஸோ அதை பொறுத்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்ன பண்ணலாம், சரி பண்ணி கொண்டு போகலாம். ஓகே.